S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதிக கறவை திறனில் இரண்டு ஜோடி மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. செம்பூத்து சட்டையில் ஜோடி மாடுகள் இருக்குது. ஒவ்வொரு மாட்டுகளோட டீட்டெயிலை தனித்தனியாக பார்க்கலாம். இரண்டு மாட்டுக்கும் என்ன கறவை சொல்கிறாங்க, என்ன விலை சொல்கிறாங்க, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த முதலாவதாக இந்த செம்புத்து சட்டை மாடோட டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போது, இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு வாரம் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஒரு நாளைக்கு பதினெட்டு லிட்டர் கறவை கேரண்டியோட மாட்டை கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. மாட்டோட உடல் அமைப்பு, குவாலிட்டி எல்லாமே பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு குவாலிட்டியில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஒரு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு ஒரு வாரத்தில் கண்ணு இறங்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட மடியமைப்பு பாருங்கள், எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது அப்படின்றத. தெளிவான மடியமைப்பு, நாலு காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்குது. நாலுமே பூ காம்பு தான். மடி லூஸும் காட்டுறாங்க எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத. ஸோ நல்ல ஒரு அருமையான மாடு, நல்ல பரவசமான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல உயரத்தில், நல்ல நீல நெட்டில், நல்ல கலர் பேட்சில் அமைஞ்சிருக்குங்க. ஒரு பண்ணையாளர்களுக்கோ வீட்டு தேவைக்கோ நல்ல ஒரு அருமையான விலையில் நல்ல மாடாக பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. நல்ல குவாலிட்டியான மாடும் பார்க்குறீங்க அப்படின்னாலும் இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நாம் பார்க்கும்போது, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட இருந்து தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. சேலத்திலேருந்து தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. நல்ல ஒரு திருப்தியான மாடாக இருக்குது. நல்ல முகலட்சணமான மாடாக இருக்குது. அழகில் சிறந்த மாடாக இருக்குது. விலை தானே கேட்குறீங்க, இன்னும் ஒரு ரெண்டரை நிமிஷம் வீடியோ பாருங்கள். வீடியோவோட கடைசியில் பார்க்கலாம். இந்த ரெண்டு மாட்டுக்கான வித்தியாசத்தை சொல்லிடுறேங்க. மொதல் மாடு சின்ன கொம்பு மாடு, இரண்டாவது மாடு பெரிய கொம்பு மாடுங்க. இதுதான் ரெண்டு மாட்டுக்கான வித்தியாசம். கொஞ்சம் இந்த மாடு கொஞ்சம் பெரு மாடுங்க, அதை விட இந்த மாடு கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். மொதல் மாடு ரெண்டாம் நீத்து மாடுனா இந்த மாடு மூன்றாம் நீத்து மாடுங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடும் கண்ணின ஒரு ஒரு வாரம் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு பதினெட்டு லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாடு போன ஈத்துக்கு பத்தொம்போது லிட்டர் வரைக்கும் கறவை கொடுத்து தான் நாங்கள் பதினெட்டு லிட்டர் கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்குறோம் அப்படின்றாங்க.
மாடு நல்ல நீளத்தில், நல்ல உயரத்தில், செம குவாலிட்டியில் அமைஞ்சிருக்குங்க. ஒரு வாரம் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்றாங்க மாடு கண்ணுன்றதுக்கு. ஸோ மாடு நல்ல குவாலிட்டியில், அட்டகாசமான உடல் அமைப்பில், நல்ல சீரான உடல் அமைப்பில் விற்பனைக்கு வந்துருங்க. மடி அமைப்பு ரெண்டு மாட்டுக்கும் அவ்வளோ தெளிவாக இருக்குங்க. சூப்பரான மடி அமைப்போடு இருக்குங்க. நல்ல ஒரு இள மடியாகவே இருக்குது பார்க்குறதுக்கு. நாலு காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்குது. நாலுமே பூ காம்புகள் தான். மிஷின் கறவைக்கோ கை கறவைக்கோ எதுக்காக இருந்தாலும் இந்த நாலு இந்த நாலு காம்புகளும் சூப்பராக இருக்கும் அப்படின்றாங்க. மாடு ரெண்டு மாடுமே நல்ல குவாலிட்டியில் இருக்குங்க. கண்டிப்பாக பண்ணையாளர்களுக்கோ வீட்டு தேவைக்கோ ரெண்டு மாடும் அவ்வளோ பொருத்தமாக இருக்கும். நல்லா ரோஸ் நிற காம்போட, அழகான காம்பு வளத்தோட, நல்ல மடி பாயிண்ட்டோடு இருக்குங்க. இதெல்லாம் ஒரு மடி கணக்கே கிடையாது. இந்த ஒரு வார கேப்பில் நல்லா மடி எடுக்கும். நல்லா மடி எடுத்தால் மாடு கண் இறங்கும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். ஸோ இந்த மாடும் பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கோங்க. ரெண்டு மாடுகளுமே சுழி சுத்தம் தான். ரெண்டு மாட்டுகளுக்கான பல் பார்த்தோம்னா பல் சேர்ந்து புதுவாய் மாடு அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். ஸோ ரெண்டு மாட்டுக்கான டீட்டெயில் ஓரளவுக்கு ஓரளவு சொல்லியிருக்கேன். அதே போல் மாடு மேய்ச்சல், தண்ணி, தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. மாடும் நல்ல குவாலிட்டி மாடுகளாகவே அமைஞ்சிருக்கு. அதில் எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. உடல் அமைப்பாக இருந்தாலும் சரி, அந்த தோல் நைஸாக இருந்தாலும் சரி, எல்லாமே மாட்டுக்கு நல்ல ப்ளஸ்ஸாக தான் இருக்குங்க. இந்த ஒரு வாரத்தில் ரெண்டு மாடுமே கண் இறங்கும். தலா பதினெட்டு பதினெட்டு லிட்டர் கறவை கேரண்டியோட மாட்டை கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இரண்டு மாடுகளுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் அறுபத்தொம்போதாயிரம் சொல்கிறாங்க. இந்த மாடு அறுபத்தொம்போதாயிரம், இரண்டாவது மாடு அதாவது மொத மாடு அறுபத்தொம்போதாயிரம். ரெண்டு மாடுகளுமே தலா சிக்ஸ்டி நைன் தௌசண்ட் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் அருள் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.